இந்த க்யூபோட ஸ்டெப் டூ எப்படி பண்ணுறதுன்னா, இந்த காயினை ஃபிக்ஸ் பண்ணணும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி. இது இந்த க இந்த த்ரீ கலர் என்னென்ன இருக்கணும்னா, எல்லோ இருக்கணும், பர்பிள் இருக்கணும், ஒயிட் இருக்கணும். அதுதான் இங்கே இருக்க முடியும். ஸோ எல்லோ, பர்பிள், ஒயிட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எல்லோ, பர்பிள், ஒயிட் இங்கே இருக்குது. ஓ, இந்த இடத்துலையே இருக்குது, ஆனால் தப்பான இடத்துல இருக்குது. இங்கே இருக்க வேண்டிய காயின் என்னென்னா ஒயிட், எல்லோ, ப்ளூ. ஆனால் இது தப்பாக இருக்குது. ஸோ இதை என்ன செய்யலாம், அப் இது மட்டும் கீழே எடுத்துகிட்டு வரணும், ஸ்டாரை கலைக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம், இதை மட்டும் எடுத்துகிட்டு வரேன் கீழே, இதை தள்ளி வைக்கிறேன், இதை மேலே எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ என்னோடய அந்த காயினை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எல்லோ, பர்பிள், ஒயிட் எங்கே தேவையோ அதுக்கிட்டே எடுத்துகிட்டு போய்டுவோம். ம் எல்லோ, பர்பிள், ஒயிட் அதுக்கு நேராக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் எல்லோ பேஸில் வந்து மாட்டிக்கிச்சு. இப்போது எனக்கு பேஸில் இருந்தால் வேலைக்காகாது. எய்தர் இந்த பக்கம் இருக்கணும், இல்லை இந்த பக்கம் இருக்கணும். இதில் ஏதோ ஒரு கலர் பேஸில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம மேலே எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ எல்லோ பேஸில் இருக்கிறது எப்படி மாற்றுறது அப்படின்னா, ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு முறை அப்படி டேர்ன் பண்ணிட்டிங்கன்னா, இப்போ இங்கே இருக்க காயின் இங்கே போயிருக்கு, அதை அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி டேர்ன் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சுடுங்க. இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ ஏற்கனவே கலைச்சேன்ல, அதில் என் ஸ்டார் கலைஞ்சி வந்ததில் அதை ஃபிக்ஸ் பண்ணுறேன். இப்போது எனக்கு தேவையான எல்லோ பர்பிள் வந்துருச்சு, எல்லோ பர்பிள் ஒயிட் வந்துருச்சு. கரெக்டாக எனக்கு மூணுத்துக்கும் மிடில் வச்சுட்டேன். பர்பிள் சைடில் இருக்கிறதுனால இந்த காயினை நம்ம மேலே எடுத்துகிட்டு போக போகிறோம். அது என்ன பண்ணணுன்னா, இதை இங்கே எடுத்துகிட்டு போகணுன்னா இதை ரைட் சைடில் ஒழிச்சு வைங்க, கீழே எடுத்துகிட்டு வாங்க. இங்கே தான் வேணும்னு நினச்சோம் இல்லையா, அது கூட ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஒரு காயின் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது ரெண்டு கலரும் மேட்ச் ஆகி வந்துருச்சு. இதோட அடுத்த ஸ்டெப்பு, வேறு ஏதாவது ஒரு எல்லோ காயின் இருக்கான்னு பார்க்கலாம். இங்கே ஒரு எல்லோ காயின் இருக்குது, இதை இப்போ மேலே எடுத்துகிட்டு போகலாம். இது என்னென்னா white and blue. So white and ப்ளூக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். அந்த காயினை அப்படியே டேர்ன் பண்ணி இங்கே கொண்டு வாங்க. ஸோ ப்ளூ ப்ளூ சைடில் இருக்குது, ஒயிட் கீழே இருக்குது, எல்லோ சைடில் இருக்குது. ஸோ இதை லெஃப்டில் வைங்க, கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு முடிஞ்சது. நெக்ஸ்ட் எல்லோ காயின் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே இருக்குது. அது purple, orange and yellow. So purple orange இங்கே இருக்குது, அதை நேராக பர்பிள் ஆரஞ்சு பக்கம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ பர்பிள் எல்லோ மேலே இருக்குது, ஆரஞ்சு கீழே இருக்குது. ஸோ இதை இங்கே எடுத்துகிட்டு போகணுன்னா இது இங்கே போக போகுது. ஸோ லெஃப்டில் வைங்க, கீழே எடுத்துகிட்டு வாங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. As simple as that. அடுத்து வேறு எல்லோ காயின் இங்கே ஒன்று இருக்குது, blue and green. So blue and green இருக்கிற இடத்துக்கு அதை எடுத்துகிட்டு போவோம்.
So blue and green இருக்குது, அதுக்கு நேராக எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் என் எல்லோ பேஸில் மாட்டிக்கிச்சு. பேஸில் மாட்டினா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்படி டேர்ன் பண்ணி ஒரு ட்விஸ்ட் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போயிடுங்க. என்னோடய இந்த ஸ்டார் கலைஞ்ச ஸ்டாரை ஃபிக்ஸ் பண்ணேன். இப்போ இந்த வந்திருக்க எல்லோவை ப்ளூ க்ரீனுக்கு நேராக வச்சுட்டேன். இப்போ மேலே எடுத்துகிட்டு போக போகிறேன். ஸோ இது இங்கே போக போகுதுன்னா ரைட்டில் வைக்க போகிறேன், கீழே எடுத்துகிட்டு வரேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன், மேலே எடுத்துகிட்டு போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்பை இன்னும் ஒரு எல்லோ காயின் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். பட் ஆ இங்கேயே இருக்காங்க, தலைகீழ மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள எப்படி நம்ம கீழே எடுத்துகிட்டு வருதுன்னா, ஜஸ்ட்டு இதை கீழே எடுத்துகிட்டு வந்து இதை மட்டும் நவுத்தி வைங்க, மேலே எடுத்துகிட்டு போயிடுங்க, மற்றதெல்லாம் கலைக்காமல். இப்போ கீழே எடுத்துகிட்டு வந்தது ஆஸ் யூஷுவல் நம்ம இதை எப்படி மேலே எடுத்துகிட்டு போக போகிறோம். இதை வந்து நம்ம லெஃப்ட் சைடு ஒழிச்சு வைக்கிறதா ரைட் சைடு ஒழிச்சு வைக்கிறதான்னு பார்க்குறதுக்கு எல்லோ எந்த சைடில் இருக்கோ அந்த சைட்லேயே ஒழிச்சு வச்சிங்கன்னா ஈஸியாக மேலே போயிடும். இப்படி வச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இது வந்து இந்த பக்கம் போக போதா இல்லை இப்படி வச்சா எந்த பக்கம் போக போகுதுன்னு தெரியும். ஸோ அதில் ஃபிக்ஸ் பண்ணலாம் நம்ம. இப்போ எல்லோ இந்த சைடில் இருக்கிறதுனால ரைட்டில் வைங்க, கீழே எடுத்துகிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள், மேலே எடுத்துகிட்டு போங்க. That's it. நம்ம ஸ்டெப் டூ முடிச்சிட்டோம். Step two done.